ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கேட்க போகிறது பேய் கதை. இது வரைக்கும் நம்ம சேனலில் நம்ம பேய் கதை போடலை, இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதை போடுறேன். இந்த கதையை நீங்கள் கொஞ்சம் இருட்டில் உட்காந்து கேட்டு பாருங்கள், கொஞ்சம் திகிலாக தான் இருக்கும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். கதையோட தலைப்பு பேய் கிணறு. ஒரு ஊரில் ராம்னு ஒருத்தர் இருந்தார். நல்லா விவசாயம் பார்த்துட்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். அவரோட வயக்காட்டுக்கு நடுவில் ஒரு பழைய கிணறு இருந்துச்சு. ரொம்ப வருஷமாக யாரும் அதை பயன்படுத்தவே இல்லை, பாழாக போயிருந்துச்சு. அந்த கிணத்தை பற்றி ஊரில் ஒரு கதை சொல்லுவாங்க. யாரோ ஒரு பொண்ணு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அதில் விழுந்து இறந்துட்டாளாம். அதனால ராத்திரி நேரத்தில் அந்த கிணறு பக்கத்தில் யாராச்சும் போனால் அந்த பொண்ணோட அழுகுரல் கேட்கும்னு சொல்லுவாங்க. ராமு இதெல்லாம் பெருசாக நம்பவே இல்லை. ஒரு நாள் ராத்திரி அவர் வயக்காட்டுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது நேரம் நல்லா இருட்டி போயிருச்சு. அந்த கிணறு பக்கத்தில் வந்ததும் அவருக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. திடீர்னு ஒரு மெல்லிய அழுகுரல் வந்து அவருக்கு கேட்டுச்சு. முதல்ல அவருக்கு காது கேட்கலன்னு நினைச்சார். ஆனால் மறுபடியும் அதே சத்தம், ரொம்ப பரிதாபமாக ஒரு பொண்ணு அழுகுற மாதிரி இருந்துச்சு. ராமுக்கு பயம் வந்துருச்சு. இருந்தாலும் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு மெதுவாக கிணத்தை நோக்கி நடந்தார். கிட்ட போறப்ப அந்த அழுகுரல் இன்னும் அதிகமாக கேட்டுச்சு.
யார் இது?
அப்படின்னு கேட்டார். உடனே கிணத்துக்குள்ள இருந்து ஒரு மெல்லிய குரல் வந்துச்சு,
என்னை காப்பாத்துங்க.
அப்படின்னு. ராமுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு பொண்ணு கிணத்துல விழுந்துட்டான்னு நினைச்சு பரிதாபப்பட்டார். ஆனா ஊர்ல சொன்ன கதையும் அவர் மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. தயங்கி தயங்கி அப்படின்னு கேட்டார்.
நீங்க எப்படி விழுந்தீங்க?
அந்த குரல் சொல்லுச்சு
நான் ரொம்ப நாளா இங்கே தான் இருக்கேன்.
அப்படின்னு. இந்த பதிலை கேட்டது ராமுக்கு ஒரே பயம். அவர் கேள்வி கேட்டது யாருன்னு புரிஞ்சுக்கிட்டார். அவர் ஒரு நிமிஷம் கூட அங்கே நிக்கல, திரும்பி ஓட ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டுக்கு போற வரைக்கும் அவர் பின்னாடியே அந்த அழுகுரல் கேட்டுக்கிட்டே இருந்துச்சான். அதுக்கப்புறம் ராமு அந்த கிணறு பக்கமே போறதில்ல. ஊர்லயும் அந்த கிணத்தை பத்தி பேசினா எல்லாரும் இன்னமும் பயப்படுவாங்களாம். ராத்திரி நேரத்துல யாராச்சும் அந்த கிணத்து பக்கத்துல போனா அந்த பொண்ணோட அழுகுரல் கேட்கும், இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த ஊர் மக்கள் எல்லாம். நீங்க அந்த கதை தெரிஞ்சும் அந்த கிணறு பக்கத்துல போவீங்களா? அவ்வளோ தைரியம் இருக்கா அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை எப்படி இருந்துச்சு? கொஞ்சமாச்சும் உங்களுக்கு பயமா இருந்துச்சா? இதே மாதிரி நான் உங்களுக்கு அடுத்த திகிலான வீடியோ வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, இல்லைன்னா அந்த பொண்ணு வந்து உங்கள் கனவுல பயமுறுத்தும். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.